Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் manikandan. தொடர்ந்து kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்கள் நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து kuttyma Tamil TV சார்பாக உங்களுக்கு வந்து நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி kuttyma Tamil TV சேனலில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தங்க விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி kuttyma Tamil TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma Tamil TV சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுங்கள். இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் 1 கிராம் 12,000 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 199 ரூபாய். வெள்ளி நேற்றை விட இன்றைக்கி வந்து 1 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. 22 கேரட் ஆபரண தங்கம் 1 கிராம் நேற்றை விட இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபா குறைஞ்சிருக்கு. இந்த விலை அதிகரிப்பு விலை குறைவு தொடருமான்னு கேட்டிங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு 12,000 ரூபாய் இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் 1 கிராம் நாளைக்கு 12,050, 12,100, 12,200 அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி 1 கிராமோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 199 ரூபா, நாளைக்கு 200, 201, 202 கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த நேரத்தில் நீங்கள் தங்கத்தில் முதலீடு பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியான ஒரு விஷயம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிக்குமே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. குறைஞ்சதுன்னா 40 ரூபா 50 ரூபா கிராமுக்கு குறையும். 200, 300, 500லாம் கிராமுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. டிசம்பர் 2025 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் 1 கிராம் 10,000 ரூபாயை எட்டும் அப்படின்னு சொல்லி நான் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், ஜூலையில் சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்த்ததை விட பார்த்தீங்கன்னா 2000 ரூபா அதிகமாயிடுச்சு. 10,000 ரூபாய் டிசம்பர் 2025 தான் வரும்னு எதிர்பார்த்தேன். அது பார்த்தா வந்து அக்டோபர் நவம்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 11,000 தாண்டி இன்னைக்கு 12,000 இருக்குது. இப்போ இந்த டிசம்பர் முடியும் போது 12,500 கூட போகலாம் 1 கிராம் கோல்டு 22 கேரட் ஆபரண தங்கம் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெள்ளி 1 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 199 ரூபா இருக்கக்கூடிய இந்த வருஷம் முடியும் போது டிசம்பர் 2025 முடியும் போது வந்து பார்த்தீங்கன்னா 202, 203, 204 கூட அதிகரிக்கலாம்ங்கிற மாதிரி ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்கள் தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, 6 டிஜிட் HUID 6 digit கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் விலை இன்னும் 2-3 ஆண்டுகளில் இப்போ இருக்கக்கூடிய ரேட்டை விட அப்படியே டபுள் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு பற்றி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மறுபடியும் சொல்லிக்கிறேன், Kuttyma Tamil TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்கள். பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.